ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம suriya அவர்களுடைய திரைப்படமான kanguva திரைப்படம் தமிழகத்தில் வெளியாகி அனைத்து மக்களாலும் அடித்து காரி துப்பப்படும் ஒரு கேவலமான நிலைக்கு நம்ம kanguva திரைப்படம் தள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த kanguvaவில் நடந்த ஃபோர்ஜரி மோசடிகள் பற்றி maridhas அவர்கள் ஆதாரத்தோட இந்த kanguva திரைப்படத்தை கிழித்து எடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த kanguva திரைப்பட குழுவினர் மீது போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதிய வேண்டும், இவர்களை கூண்டோடு கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி maridhas அவர்கள் ஒரு முக்கியமான பதிவு போட்டிருக்காரு. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா kanguva திரைப்படம் வந்து செலவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதே கோடி தான். ஆனால் முந்நூறு கோடி பட்ஜெட் அப்படின்னு சொல்லி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கும் ஒரு கேவலமான ஒரு முயற்சியில இந்த கும்பல் வந்து இறங்கியிருந்தது அப்படின்னு ஆதாரத்தோட maridhas அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில தற்போது kanguva திரைப்படம் பற்றி மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸை வந்து maridhas அவர்கள் வழங்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். Kanguva one one nought five அதாவது நூத்தி அஞ்சு டெசிபல் சத்தத்திற்கு மேல் வைத்திருந்தனர் என தகவல் வருகிறது. ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? முக்கியமாக kanguva திரைப்படம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நைன்டி டெசிபல் தாண்டினாலே ரோட்டில் மடக்கி பைக்காரன் பிடுங்கி பத்தாயிரம் ரூபாய் அபராதம் கட்ட சொல்லி கேட்கும் இந்த அரசு இந்த அளவிற்கு மக்களை கொடுமை செய்துள்ளதாக கூறியும் வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? வழக்கு சென்சார் குழு மீதும் போட்டாக வேண்டும். நீதிமன்றம் உரிய நிவாரணத்தை படம் பார்த்த அனைவருக்கும் வழங்க வழி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா பைக்கில் ஆரன் ஆரன் சவுண்டு வந்து தொண்ணூறு டெசிபல் தாண்டினாலே ரோட்ல மடக்கி மடக்கி பிடிக்கும் டிராபிக் போலீஸ் அவர்களை பிடித்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஃபைன் போடுவீங்க. ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகி suriya ரசிகர்களை கூண்டோடு அந்த தியேட்டர் உள்ளார அடைச்சி நூத்தி எட்டு அதாவது என்ன நூத்தி அஞ்சு டெசிபலுக்கும் அதிகமான சவுண்டுகளை வைத்து அந்த படம் பார்த்தவர்களை மன உளைச்சலாக்கி அவர்களை பைத்தியம் பிடிக்க பிடிக்காத குறையாக அந்த தியேட்டரை விட்டு வெளியே வராங்க. அந்த அளவுக்கு மன அழுத்தத்தை வெளிப்படுத்தி இந்த திரைப்படம் வந்து அனைத்து மக்களையும் வாட்டி வதைத்துள்ளனர். முக்கியமாக இந்த படம் வந்து ஃபிளாப் ஆவதற்கு முக்கிய காரணமே அந்த படத்திற்கு வந்த அந்த சத்தம் தான். இந்த படக்குழுவினர் மீது வழக்கு தொடராதது ஏன்? இவர்களை வழக்கு பதிவு செய்து இந்த படத்தை பார்த்தவர்களுக்கு நஷ்ட ஈடாக அவர்கள் செலுத்திய காசை விட பல மடங்கு அவங்க பார்த்தவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். பல பேருக்கு வந்து காதே கேட்காம போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சத்தங்கள் வந்து காதை பிளந்தது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த kanguva திரைப்படத்துடைய சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஒன் not five decibel சத்தத்திற்கும் அதிகமாக ஏற்பட்டது அப்படின்னு ஆய்வு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதை தான் maridhas அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.